Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு முன்னேற்றத்திற்கான வழிகள். ஆதார வசனம் ஆதியாகமம் 12:2. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் எல்லோருமே நம்முடைய வாழ்வின் அனைத்து பகுதியிலும் முன்னேற வேண்டும் என்று ஆர்வம், தாகம் உண்டு. அவசியம் வேண்டுதான். இது நல்ல மனநிலைக்கு, ஆரோக்கியமான மனநிலைக்கு அறிகுறி. சிலர் ஆவிக்குரிய காரியங்களை வளர்ச்சி முதிர்ச்சி அடைய வேண்டும், முன்னேற வேண்டும் என்று விரும்பலாம். சிலர் பொருளாதாரத்தில், இன்னும் சில உறவுகளில், அதாவது தனிமையாக இருப்பவர்கள் நல்ல நட்பு வேண்டும் என்று, முன்னேற வேண்டும் என்று, குடும்ப உறவுகளில் சமாதானத்தில் குடும்பம் முன்னேற விரும்பலாம். நல்லது. இவைகள் எல்லாவற்றிற்குமே ஒரு விலைக்கிரயம் உண்டு. விலைக்கிரயம் அதிகம் செலுத்தினால் அந்தந்த வாழ்வில் எந்தெந்த பகுதியில் முன்னேற்ற வேண்டுமோ அதில் அடையலாம். அதற்கு நீங்கள் நினைப்பதற்கு மேலாக நிச்சயம் அடையலாம். எபேசியர் 3:20. இதற்கு வேதத்தில் ஏராளமான சாட்சிகள் உண்டு, வசனங்கள் உண்டு. அவைகள் நின்று எக்காலத்திலும் பேசுகின்றன. இதற்கு நாம் பல காரியங்களை பழையவைகளை, நமக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தவைகள், ஆண்டவருக்கு பிடிக்காதவைகள், ஆனால் அவைகள் முன்னேற்றத்துக்கு தடைகள் என்று இருந்தால் இவைகளை விட்டுவிட வேண்டும். இது விலைக்கிரயம். சில காரியங்களை, வேண்டாத நட்புகளை திரும்பி பார்க்கக்கூடாது. விலைக்கிரயம். ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம். ஏனென்றால் இதை நாம் எதை கொண்டு பெற இயலாது. அவருடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு பெற்றோம். ஆவியின் அபிஷேகம் கேட்டு பெற்றுக்கொண்டோம். ஆவியான தேவன் நம் இருதயத்தில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்ய ஆரம்பித்து விட்டார். நம்மை குறித்த தேவ சித்தம், நோக்கம், வழிகள் ஒப்பற்றவைகள். இவைகளை அறிந்தவர் ஆவியானவர். இப்போது நாம் நமது ஆவி அவரோடு இணைந்திருக்கும் போது, அவரை தொடர்ந்து தேடும்போது அந்த ஒப்பற்ற ஆசீர்வாதத்துக்குள் நம்மை நடத்துகிறார். ஏற்கனவே நாம் கற்றுக்கொண்டது போல மொத்த பிரயாணத்தை அவர் நம்மிடம் காட்டுவதில்லை. காட்டினால் துள்ளி குதித்து நம் இஷ்டத்திற்கு நடப்போம், அல்லது தொய்ந்து போய் அப்படியே அமர்ந்து விடுவோம். ஆவியானவருக்கு தெரியும் எதை எப்போது எப்படி நமக்கு சொல்ல வேண்டும் என்று, காட்ட வேண்டும் என்று, உணர்த்த வேண்டும் என்று, நடத்த வேண்டும் என்று. தேவன் ஆபிரகாமிடம் வீட்டை விட்டு, தேசத்தை விட்டு, இனத்தை விட்டு புறப்பட சொன்னார். விட்டுவிட வேண்டியவைகளை தெளிவாக சொன்னார். அவன் எதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்பதை தெளிவாக சொன்னார். தேவன் அதற்கப்புறம் ஆபிரகாம் எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப் போகிறார் என்பதையும் தெளிவாக சொன்னார். நம்முடைய கண்கள் பெரும்பாலும் அந்த முதல் பகுதியை விட்டுவிடுவது, இரண்டாவது பகுதி ஆசீர்வாதத்துக்குரிய வாக்குகள் மீதே இருக்கும். தவறில்லை. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல ஒன்று கடமை, இன்னொன்று உரிமை. உரிமை மாத்திரம், அதாவது ஆசீர்வாதம் மாத்திரம் வேண்டும், எடுத்துக்கொள்கிறேன் இயேசுவே நாமத்தில் என்று விடிய விடிய முழக்கமிட்டாலும் ஒன்று நடக்காது. ஒரு பக்கமுள்ள நாணயம் கிடைக்கப்பட்டால் ஒருவேளை இது சாத்தியமாகலாம். இன்று ஆண்டவரின் பிள்ளைகள் ஏன் செழிப்படைய முடியவில்லை, செழிப்பை நிரந்தரமாக்கி கொள்ள முடிவதில்லை என்றால் அறியாத்தனம், சத்தியத்தை சரியாக புரிந்து கொண்டு நடக்காதினால். மந்திரத்தில் மாங்காய் விழாது.
செய்ய வேண்டியவைகளை செய்து வேண்டாதவைகளை எடுத்து போட்டுவிட்டு நீர் பாய்ச்சி காலத்திற்கு காத்திருக்கும் போது கனிகள் தானாக வரும். உயர்வு மேன்மை அடையாததற்கு இன்னொரு காரணம் உண்டு. உலகமும் வேண்டும், இயேசுவும் வேண்டும் என்று வாழ்வது. இதுவும் வேண்டும், அதுவும் வேண்டும். அதையும் நான் விடமாட்டேன், கர்த்தரையும் விடமாட்டேன். இது நடக்காது. இது குந்தி குந்தி நடக்க வேண்டும். மனிதர்களை நேசிக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், கூடுமானவரை எல்லோரிடமும் சமாதானமாக இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கையில் எடுக்க வேண்டும். சமாதானமாக இருக்கவே முடியாதுங்க, அவரோட ஒத்து போகவே முடியாதுங்க அப்படி சொல்கிறவங்களோட தான் நம்மளை இணைப்பார். அது கணவனோ மனைவியோ உறவோ பாஸோ யாரோ அப்படித்தான் இருக்கும். ஏன்னா நம்முடைய கனி வெளிப்பட வேண்டுமே. இது ப்ராக்டிக்கல். இங்கு தான் நம்முடைய பொறுமையின் கனி வெளிப்பட வேண்டும். தேவன் கொடுத்ததை காட்ட வேண்டும், கொடுக்க வேண்டும். இது விலைக்கிரயம். இவர்களால் பிற்காலத்தில் லாபம் உண்டு என்பதற்காக அல்ல. கர்த்தர் சமாதானமாக இரு என்றார், கீழ்ப்படி என்றார். இந்த நட்பு, இந்த பழக்கம், இந்த பொருள், இந்த புத்தகங்களை படிக்க வேண்டாம் என்றார். நான் விட்டுவிட்டேன். சேர்த்துக்கொள் என்றார், நான் சேர்த்து கொண்டேன். இப்படித்தான் இருக்க வேண்டும். எது நமக்கு ரொம்ப பிடிக்கிறதோ அது மேலே தான் கை வைப்பார், விட்டுவிட சொல்லுவார். ஏன் அது அவருக்கு அது மாரி பொறாமையா? இல்லை, அது நமது வாழ்வின் தடை. அதன் மீதே நமக்குடைய முழு கவனமும் போய்விடும். ஒரு பேலன்ஸ் இருக்காது. இது நீங்கள் செலுத்தும் விலைக்கிரையும். அதிகாலை எழும்போது அநேகருக்கு பிடிப்பதில்லை, முடிவதும் இல்லை. காரணம், சரியான பிளான் இல்லை. நேரமே எழும்ப வேண்டும் என்றால் நேரமே படுக்கைக்கு செல்ல வேண்டும், நேரமே டின்னர் எடுத்துக்கொள்ள வேண்டும், அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் சரியான திட்டமிடுதல் இல்லை. திட்டமிட்டு செய்து அதிகாலை அவரை தேடுவதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு காலம் முடியாது முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருப்பது. சில பல காரியங்கள் கர்த்தர் செய்ய சொல்கிறார் என்றால் அப்படியே கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். இது நமக்கு சௌரியமாக இல்லாமலும் இருக்கலாம், புரியாமலும் கூட இருக்கலாம். இந்த இடத்தில் கீழ்ப்படுதலை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஆபிரகாம் சகலத்தை விட்டு வந்தான். தான் முதலில் ஆராதித்த அந்நிய தெய்வங்களையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். தேவன் தான் கொடுத்த வாக்கை அப்படியே ஆபிரகாமுக்கு நிறைவேற்றி கொடுத்தாரே, வாசித்து பாருங்கள். ஒரு வார்த்தை நிறைவேறாமல் கீழே விழவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் இன்று ஆவியானவர் எவைகளை உணர்த்துகிறாரோ அதை மகிழ்ச்சியோடு செய்துவிட்டு நமது அன்றாட வேலையை அவர் பார்க்கிறார் என்று எண்ணத்தோடு செய்து வந்தால் ஆசீர்வாதங்கள் நம்முடைய கதவை தட்டி கொண்டு வரிசையாக வந்து நிற்கும். செய்துதான் பாருங்களேன். ஜெபிக்கலாம். தகப்பனே, செழிப்பு, சுகம், உயர்வு, மேன்மை இவைகள் எங்களுடையவைகள். இவைகள் எங்களை தேடி வரும் என்று தான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் செய்வது நீர் விட்டுவிடு என்று சொல்லுவைகளை உடனே முறுமுறுக்காமல் விட்டுவிடவும், செய் என்று சொன்னதை முழு பலத்தோடு செய்து முடிக்கவும் உமது கிருபையும் வல்லமையும் தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.